ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ இந்த மாதம் குரோதி வருடத்துல 2024 குரோதி வருடம் ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர அடிப்படையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பார்த்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். விருச்சிக ராசி நேர்களை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா இப்ப கரண்ட்ல போய்கிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கரண்ட்ல போய்கிட்டு இருக்க ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு மத்தியில சனி பகவான் பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. அதே நேரத்துல உங்க ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. ஆமா, அதனால குரு பார்வை இருக்கிறதுனால கடந்த காலத்துல இருக்கிற கசப்பான விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுதலை அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இன்னொன்னு தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்ப வேலை தொழில் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத முதல் விஷயமா பாக்குறோம்.
வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. வேலையில ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம் தான். வேலையை பொறுத்த வகையில நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல வாய்ப்புகள் அமையும். ஆமா, தொழில் வாய்ப்புகள் அமையும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில வேலை தொழில் சார்ந்த வியப்பில நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் இப்படி இருக்குது. உங்களுடைய சுய சாதகத்துல எப்படி இருக்குது இந்த கோச்சார கிரக நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல கிரகங்கள், அதே போல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நட்பு கிரகங்கள் உங்க ராசி லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க யோகர் திசை நடக்குதா இல்ல அசுபரோட திசைகள் நடக்குதா அப்படிங்கிறத உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு அதற்கேற்றார் போல முயற்சியை தொடங்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா கோச்சார நிலை நல்லா சாதகமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை தொழில் அமைப்புக்கு நல்லா இருக்கு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் அமையாத தொழில் அமையும். ஏற்கனவே ஒரு தொழில் வேலை இருக்குன்னா அதுல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, பொருளாதாரம் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்களே, உங்களை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க உங்க ராசியிலிருந்து 7ஆம் இடத்துல குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. அப்ப திருமணம் ஆகல அப்படின்னா, நீண்ட நாளமா திருமணம் நடக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்ப உறவுகள்ல ஏற்கனவே திருமணமாகி உறவுகள்ல சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்துல குடும்ப ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவி கசப்பு சகிப்புத்தன்மை இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதெல்லாம் பேசி ஒத்து போய் சரியாகி மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா இருக்க வேண்டிய, குடும்பத்தில் மகிழ்ச்சிகளை அதிகமா சந்தோஷத்தை பரிமாறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. அப்ப நீண்ட நாள் திருமணம் நடக்காத விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்துல வரன் எங்க இருக்குங்கிற வாய்ப்புக்கு, வரன் எங்க இருக்குங்கிறது தெரிஞ்சிரும். திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஜெயசாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னா இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா நடக்குங்க. கோச்சாரம் நல்லா இருக்குது. அடுத்து பாருங்களேன், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா அன்பு பாராட்டக்கூடிய, பெருமை பேசக்கூடிய, மகிழ்ச்சியை அதிகமா பேசக்கூடிய, கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களை பேசி மகிழக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது குடும்பத்துல ஏற்பட்டிருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்குது. அப்ப வேற என்ன, மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
மாணவர்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னாக்க படிப்புல மட்டும் ஒரு சிறு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால கொஞ்சம் தடை தாமதத்தோட சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்துல அலட்சியம் செய்யாமல் உடம்புல பார்த்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் தள்ளி போடுறது, உடனே செய்யறது இல்லாம அப்புறம் பார்த்துக்குவோம், பிறகு செஞ்சுக்குவோம், கொஞ்சம் லேட்டா செஞ்சான்னு அப்படிங்கிறது மாதிரி தள்ளி போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால அந்த ஒரு சோம்பலை நீக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டமாக மாணவர்களுக்கு, படிப்பு சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அதே நேரத்துல ஹெல்த் எப்படி இருக்கு, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சனி பகவான் 4ஆம் இடத்துல வக்ரகம், 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ராகு இருக்கிறாரு. அப்ப அசுப கிரகங்களின் ஆதிக்கம் அப்படிங்கிறது 4, 5ல ரொம்ப அதிகமா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல உடம்புக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்பு சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை. அதே நேரத்துல குறுபார்வை அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. ஆனா என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, உடம்பு சார்ந்த விஷயத்துல நீங்க கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல போறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறுறது பண்றது, படிக்கட்டுகள் ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல, மலைப்பகுதிகளில் ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்பத்துல நினைச்சது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மதிப்பு மரியாதை இதெல்லாம் நிறைய கிடைக்கும். அதே நேரத்துல குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால நல்ல வெற்றி வாய்ப்புகள், தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். ஆமா, தடைப்பட்ட பிசினஸ் எல்லாமே வெற்றியா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல சீனியர் சிட்டிசன்ஸ் முதலீட்டு முறையில வருமானம் ஈட்டலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, தாராளமாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம் உள்ள தொழில்ல நீங்க முதலீடை போட்டு தாராளமாக முதலீடு எடுக்கலாம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அடுத்து நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். விசாகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசக்கூடிய விசாக ராசி அன்பர்களை பொறுத்த வகையில சந்தோஷத்துக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களா இருக்காங்க. நேர்மையோட எதுலையும் நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவங்களோட முயற்சிகள்லாம் அந்த காலகட்டத்துல கைகூடக்கூட வகையில வெற்றிகரமாக அமையும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில்கள் சிறக்கக்கூடிய காலகட்டம். போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது புது உற்சாகம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து அனுசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, புகழ் செல்வத்தை விரும்புபவர், விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வாழ்வில் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பணத்திற்காக வேலை, உழைப்பு, வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில இவங்க இருக்கிறாங்க. அதே போல இவங்களோட பிற்பகுதி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இவங்க சந்ததிக்கு இவங்களால முடிஞ்ச வரையும் சொத்து சேர்த்து வச்சக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில பார்க்கையில இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னா வண்டி வாகனங்களை மாத்தி அமைச்சுக்கலாம், புது வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இடம் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. திடீர்னு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும், ஆமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. மாணவர்களுக்கு மட்டும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்களேன், கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா தந்தை சொல் என்ன சொல்றாரோ அதை கேட்டு வழிப்படி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களுக்கு பொருத்தமான துணை தேர்ந்தெடுக்கிற வரையும் துணையை தேடுவாங்க. துணையும் இவங்களுக்கு அமைஞ்சது இவங்களுக்கு ஏற்ற துணையா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்கள்ட்ட பாசம், நேசம், அன்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட இருந்து பெறக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் உயர்வா இருக்கிற மாதிரி இருந்தா திடீர்னு கொஞ்சம் கீழே இறங்குறது, அப்புறம் கீழே இருந்தா கொஞ்சம் திடீர்னு மேலே ஏறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வாழ்க்கையில பொருளாதாரத்துல சந்திக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது. இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பயணத்தால லாபம் உண்டு. ஆமா, வெளிநாடு வெளியூர்ல போய் படிக்கிறவங்க படிக்கலாம். வெளிநாடு வெளியூர் வேலைக்காக போறவங்க தாராளமா போகலாம். வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. அதே போல வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. கமிஷன் தொழில்கள் செய்யறவங்களுக்கு இவங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு, வியாபாரத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள் விருச்சிக ராசி அன்பர்களே.